என் குழந்தைய பாதிக்குமா? என்ன ஆகும்? எனக்கு கவலையா இருக்கு.
சுஜா, கவலைப்படுவதற்கு பதிலா நான் முதல்ல இத பத்தின விழிப்புணர்வை உனக்கு தரேன். கர்ப்ப காலத்துல ஏற்படும் மன அழுத்த குறைபாடு பின்வரும் விளைவுகளை தரும். பிரசவத்தில் சிக்கல், குறைப்பிரசவம், குழந்தை எடை குறைவாக பிறத்தல், பிறந்த குழந்தையை பற்றி சில குழப்பமான எண்ணங்கள். அது மட்டும் இல்ல, அது குழந்தையின் வளர்ச்சிய கீழ்கண்டவாறு பாதிக்கும். அறிவாற்றல் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள், உணர்வுகளின் வளர்ச்சி, நடத்தை மற்றும் வளரும் காலத்தில் மனநல ஆரோக்கியம்.